ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன், விவசாய கடன், பயிர்க்கடன் தமிழக அரசு சார்பில் வழங்கப்படுகிறது. இது யார் யாருக்கு கிடைக்கும், எங்கே போய் வாங்குறது, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் மற்றும் குறைந்த வட்டியிலான கடன்களை வழங்கி வராங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வட்டியில்லா கடன், விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான கடன்கள் ப்ளஸ் பயிர்க்கடன் ரெண்டுமே வட்டி இல்லாமல் தான் கொடுத்துட்ருக்காங்க. 1 இயர்க்குள்ளே திரும்ப செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வட்டியுமே இல்லாமல் இந்த பயிர்க்கடனானது கிடைக்கும். ஸோ இதுக்கு என்ன எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் அப்ளை பண்ணலாம். அதுக்கு நீங்கள் உறுப்பினராகவும் இருக்க வேண்டும். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் பயிர் லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஏஓ கிட்ட பயிர் சான்றிதழ் வாங்கணும். ப்ளஸ் இல்லை நீங்கள் விவசாயம் சார்ந்த ஏதாவது புனரமைப்பு பணிகள் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு டாக்குமெண்ட்ஸும் வாங்கணும். உங்களுக்கு பட்டா சிட்டா இதை அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, உங்களோட ஆதார் கார்டு ப்ளஸ் வந்து உங்களோட மொபைல் நம்பர், இது எல்லாமே அட்டாச் பண்ணால் போதும். தற்போது தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்புப்படி அப்ளை பண்ண ஒரே நாளில் உங்களுக்கு இந்த கடனை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கடன்கள், வட்டியில்லா கடன்கள் வந்து உடனடியாக ஒரே நாளில் உங்களுக்கு வழங்கப்படும், உங்களுக்கு சரியான தகுதிகள் இருந்தால். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.